அப்படின்னு சொல்லி அடுத்தவனைத்தான் குற்றம் கூறுவாங்க. முதல்ல நாம் வந்து கரெக்டாக இருக்கிறோமா, கரெக்டான பாதையில் போகிறோமா, நேர் கோட்டை பிடிச்சி போகிறோமான்றதை பார்க்கணும். ஒரு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க முதல்ல ஜோதிடர்களை பார்க்கணும், ஜோதிடர்களை கணிக்கணும். நான் இந்த தொழில் செய்யலாமா, இந்த தொழில் செய்கிறதுக்கு நேரங்காலம் எனக்கு அமைப்பு இருக்கா, இந்த தொழிலை நம்ம யார் பேரில் நான் வந்து லைசன்ஸ் எடுக்கணும், இதுகளை பூரா வந்து விசாரிச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து நாம் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஒவ்வொன்றையும் வந்து நாம் வந்து அடுத்தவங்களே குற்றம் கூறக்கூடாது. அவன் செஞ்சுருப்பானோ, இவன் செஞ்சுருப்பானோ, அவன் எனக்கு இது பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி. இந்த தகாத உறவுன்னு சொல்லி நான் சொல்கிறேன்ல, கள்ள உறவுகள், இதுகெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னா அந்த பொருத்தங்கள் சரியில்லாதனால. பொருத்தங்கள் சரியில்லாதனால தான் இந்த இதுகள்லாம் ஏற்படுது. அது தீர ஆராய்ஞ்சி வந்து நம்ம செய்யணும். இந்த மிருகசீரிடம், அஸ்தம், பூராடம் அப்படி நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அஸ்தம், உத்திரம், புரட்டாதி, உத்திராட்டாதின்னு சொல்லுவோம். அதாவது அஸ்தம், மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம், இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. இந்த நட்சத்திரங்கள்லாம் இதனுடைய தன்மைகள்லாம் உங்களுக்கு தெரியும். மிருகசீரிடம்ன்றது வந்து காளை. இந்த காளை வந்து ஆண்டுக்கு ஒரு தடவை தான் புணர்ச்சியை பண்ணும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பில் ஆண் பிறந்திருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த செக்ஸுவாலிட்டி வந்து இருக்கவே இருக்காது. எப்பயோ ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு அமைஞ்ச மனைவி வந்து சுக்கிரகர்மாவில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. புரியுது அவங்களுக்கு? அவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மனசில் இந்த இந்த எண்ணங்கள் தான் இருக்கும். அப்போ ரெண்டு பேரையும் இணைச்சி வைக்கிற போது அது அங்கே வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அஸ்த நட்சத்திரம் இந்த சாரை பாம்புன்னு சொல்லுது. இந்த சாரை பாம்பு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை புணர்ச்சி பண்ணும். புரியுது உங்களுக்கு? இது வந்து இதுகளெல்லாம் ஆராய்ஞ்சு தீர்க்க ஆராய்ஞ்சு நட்சத்திரங்களை ஆராய்ஞ்சு ஒரு ஒரு மணப்பெண்ணை வந்து எடுத்தவன் மட்டும் பொண்ணு கிடைச்சா போதும்னு சொல்லி கெட்டுறவங்க வாழ்க்கையெல்லாம் இப்படித்தான் போகும். அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணுறவங்க வாழ்க்கையிலையும் பாருங்கள், இந்த குளறுபடிகள்லாம் ஏற்பட்டுரும். சில பேருக்கு அத்தி புத்தது மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒன்றாவே அமைஞ்சிரும், எல்லாமே அமைஞ்சிரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏடா கூடமாக அமைஞ்சிரும். இது வாழ்க்கையில் வந்து நாமளே நம்ம வந்து ஏற்படுத்திக்கிற ஒரு பிரச்சனைகள். நாமளே நம்மளை வந்து, அதாவது என்னமோ உலகத்தில் இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான் அப்படின்னு படைச்சிருக்கிறான், எதை சம்பாதிக்கிறோம், எதை சாப்பிட்றோம், அந்த வீட்டை கட்டணும், வாசலை கட்டணும், இப்படித்தான் நினைக்கிறாங்களே ஒழிய நம்மளை எதுக்கு இந்த ஜனம், நம்ம எதுக்கு ஜனனம் எடுத்துருக்குறோம், எதுக்கோசம் இந்த உலகத்தில் நம்மளை படைச்சி அனுப்பியிருக்கிறான், நமக்கு என்ன கடமையை கொடுத்துருக்குறான், அந்த கடமைகளை தான் நம்ம செய்ய இங்கே நம்ம வந்திருக்கிறோமே ஒழிய நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிறதுக்கு இல்லை. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்தோம் அப்படின்னா வந்து அந்த வாழ்க்கை வந்து சிறப்படையாது. சில பேருக்கு வந்து யோக பலங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து அவங்களுக்கு அந்த இது வரும். அதாவது நல்ல இந்த பன்னிரெண்டு கட்டங்களில் உச்சம் நீச்சம் நட்பு, இது வந்து இயற்கையாகவே சில பேருக்கு அமைஞ்சிரும். அறிஞர் அண்ணாதுரைக்கு அமையலையா? அவர் சாதாரண ஒரு கீழ்மட்டம், அவருக்கு அமையலையா? எம்ஜி ராமச்சந்திரன் அவர் சாதாரண அடிமட்ட ஒரு மனிதர், அவருக்கு அமையலையா? கலைஞர் கருணாநிதிக்கு அமையலையா? இவங்கெல்லாம் ராஜ யோகத்தில் பிறப்பிலேயே வந்து அவங்க ராஜ யோகத்தில் பிறந்தவங்க. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள அந்த உச்சத்துக்கு கொண்டுட்டு போயிடும். அது புரியுது அவங்களுக்கு? அதே மாதிரி உச்சத்தில் ஒருத்தன் உச்ச இதுகளில் வந்து கோடீஸ்வரன் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கும், அது பாருங்கள், அது எல்லாத்தையும் தொடச்சிக்க அந்த வீட்டையே வந்து சர்வநாசம் பண்ணி. இதெல்லாம் வந்து பிறப்பினுடைய அமைப்பு. அதை வந்து காரண காரியங்களை நம்ம தேடணும். தேடி வாழ்க்கை முறைகளை நம்ம வந்து கரெக்டாக நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆன்மீகம் தேவையே இல்லை. ஆன்மீகம் யாருக்கு தேவை அப்படின்னு சொன்னால், இந்த இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எதுவுமே தெரியாமல் புரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் அவன் செஞ்சுருப்பானோ, இவன் செஞ்சுருப்பானோ, அவன் நமக்கு செய்வனை செஞ்சுருப்பானோ, இப்படிலாம் நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட வர ஆரம்பிக்கும். நாங்கள் அதனால தான் முதல்ல வந்து இந்த டிஎன்ஏ முதல்ல இவங்க என்ன கர்மாவில் பிறந்திருக்கிறாங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. இன்றைக்கி கோயில்களில் பாருங்கள், உங்களுக்கு பூசாரி போன உடனே அவர் அத்தைங்க கேட்பா, உங்கள் ராசி என்ன, நட்சத்திரம் என்ன? ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒரு மனிதன் இவன் இதைத்தான் செய்வான், இதை இதைத்தான் செய்வான், இவனுக்கு இந்த வேலை தான் அமையும் அப்படின்னு. இவன் சூரிய கர்மாவில் பிறந்திருக்கிறான், சூரிய சூரிய கர்மாவில் உச்சத்தில் இவன் பிறந்திருக்கிறான், இவன் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். சூரிய கர்மாவில் இவன்.